G twenty மாநாடு சைனாவும் யூஎஸும் புறக்கணிச்சிருக்காங்க. இதனால என்ன பெரிய ஆபத்து இருக்க போகுது? G twenty மாநாடு ஒரு சாதாரண மாநாடை புறக்கணிச்சிருக்காங்க, இது என்ன பெரிய விஷயமாக இருக்க போகுது? முதல்ல வந்து donald trump அவர்கள் புறக்கணிச்சாரு, இப்போ சைனாவுடைய அதிபர் புறக்கணிச்சிருக்காரு. இதனால என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது? இந்தியாவுக்கு இதில் அட்வான்டேஜ் இருக்கா இல்லை டிஸ்அட்வான்டேஜ் இருக்கா? மற்ற நாடுகள் இதில் என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுக்க போகிறாங்க அப்படின்னு இது சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு கோல்டு வார் அப்படிங்கிறாங்க உலக அரசியலில். ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸில் என்ன மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு, இது என்ன மாதிரி ஆபத்துகள் விளைவிக்க போகுது, யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம், டீட்டெயில்டாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. Welcome to the channel. நானும் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். G twenty summit twenty twenty five இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரவலாகவே இது ரொம்ப உற்று கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்கும், முக்கியமாக உலக அரசியலில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த மாநாடை, இந்த விஷயத்தை முதல்ல அமெரிக்கா புறக்கணிச்சாங்க, அதுக்கப்புறமா சைனா புறக்கணிச்சிருக்காங்க. ஸோ இரண்டு பேருமே புறக்கணிச்சதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படி இருந்தாலுமே இது சாதாரண விஷயமா பார்க்கப்படுதா? கிடையாது. கோல்டு வார் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கும் சைனாவுக்கும் ஒரு சின்னதாக ஒரு உரசல் போய்கிட்டே இருக்கு. நிறைய விஷயங்களை பேன் பண்ணியிருக்காங்க, நிறைய வரி விதிப்புகளை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒரு வார்த்தை போர் அப்படின்னு ஒன்று நடந்துகிட்டே இருக்கு சைனாவுக்கும் யூஎஸ்க்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த G twenty மாநாடு மிகப்பெரிய மாநாடாக பார்க்கப்பட்டது. சவுத் ஆப்பிரிக்கா அதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை ஆர்கனைஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக இரண்டு தலைவர்களும் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை சந்திப்பாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணும். ஸோ மீடியா அட்டென்ஷனை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதால இது முக்கியமாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. ஸோ இதில் என்ன பெரிய பிரச்சனை, என்ன நடந்துச்சு, எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சு? சவுத் ஆப்பிரிக்கா இதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு அஃபீஷியலாக சைனா பிரசிடென்ட் வரமாட்டேன் அப்படின்னு சைனா அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா trump வரமாட்டேன்னு trump அனௌன்ஸ் பண்ணார். ஸோ இதை ஃபஸ்ட்டு பார்க்கும்பொழுதே இது எப்படி இருந்துச்சுன்னா, இரண்டு பேருமே இந்த G twenty மாநாடை புறக்கணிச்சது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இதில் முக்கியமாக பவர்ஃபுல் நாடுகள் யார் அப்படின்னா, இந்த G டுவெண்ட்டியில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நாடுகள் எதுனா ஃபஸ்ட்டு யுனைடெட் ஸ்டேட், சைனா, அதுக்கப்புறம் India, then Europe unions. Europe யூனியன்ஸ்னால் உங்களுக்கு ஆல்ரெடி அதில் ஒரு செட் ஆஃப் கண்ட்ரிஸ் வந்துடும். இந்தியா மிகப்பெரிய வளர்ந்து வரும் நாடு, சைனா, யுனைடெட் ஸ்டேட். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இரண்டு மிகப்பெரிய நாடுகள் இதில் பங்கு வகிக்கிற நாடுகள் கலந்துக்கல அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக இது உலகம் ஃபுல்லாகவே பேசக்கூடிய ஒரு பொருளாக மாறுது. முக்கியமாக குளோபல் இம்பேலன்ஸை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறாங்க இது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒரு பேலன்ஸே இல்லாமல் இருக்கும். என்ன ரீசன்? சைனா விசஸ் அமெரிக்கா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டே இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டெக் ரெஸ்ட்ரிக்ஷன், அப்புறமா சிப் பேன் பண்ணுறது, ட்ரேட் டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல் பண்ணுறது, மொத்தமாக இது ஒரு டெக்னாலஜிக்கல் வார், ஒரு டெக் வார் அப்படிங்கிறாங்க. சரி, சைனா எதுக்கு ரிட் இதுக்கு ரிட்டனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா G டுவெண்ட்டியை பைக்காட் பண்ணணும், ஆப்பிரிக்காவுக்கு இதனால இண்டிபெண்ட் விசிட் பண்ணணும், பிரிக்ஸ் அலையன்ஸை இன்னும் பலப்படுத்தணும். ஏன்னா டாலருக்கு அடுத்ததான் நம்ம பிரிக் பேயை கொண்டு வந்து அதில் மிகப்பெரிய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது, ஸோ அப்போ பிரிக் பேயை நம்ம வளப்படுத்த முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது யூஎஸ்க்கு மிகப்பெரிய கவுண்டர் அட்டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இவர் இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா குளோபலில் வந்து மிகப்பெரிய பவராக இருக்காங்க. ஸோ இரண்டு பேருமே ஸ்கிப் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபைட்டு ரொம்ப கம்மியாக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் ஆர்கனைசர்ஸ் இதை பிளான் பிளான் பண்ணாங்க. ஆக்சுவலாக நடக்கிறது அதான். பட் ஆனால் அங்கே நடந்ததுலாம் வேறு. ஓகே, இதில் வேறு என்ன reason two, South Africa, BRICS இது ரெண்டுமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிரிக்ஸோடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக்கும் அப்படிங்கிறாங்க. யூஎஸ்க்கு வாய்ஸ் குறையலாம், சைனாவுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கலாம். எப்படி நடக்கும்? ஏன் அப்படின்னா இந்த பிரிக் பேல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்தியா, சைனா, ரஷ்யா எல்லாமே ஒன்றா இருக்கும் பொழுது இந்த இடத்துல சைனாவுடைய வாய்ஸ் குறையும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அப்படி குறையிறதால அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் அங்கே கம்மியாக கூடும், அவங்களுடைய பவரை வந்து அங்கே வந்து டிக்ரீஸ் பண்ணக்கூடும். அதனால ஒரே காரணத்துக்காக நாங்கள் இல்லாமல் சப்மிட் பண்ண முடியாது அப்படின்னு யூஎஸ் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. சைனா ஸ்கிப் பண்ணது ஒரு மெசேஜாக கொடுக்குறாங்க, ஜி டுவெண்ட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, நியூவாக வந்து ஒரு வேர்ல்டு ஆர்டர் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ரீசன் த்ரீ, டொமஸ்டிக் பாலிடிக்ஸில் என்ன மாதிரி விஷயங்களை இதை வந்து ஏற்படுத்த போகுது, டொமஸ்டிக்காக என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா எக்கானமி ரொம்ப டவுனில் இருக்குது ஆல்ரெடி. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த housing crisis, unemployment, export போலு, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வர்த்தகம், இது எல்லாமே பாதிப்பில் இருக்கும் பொழுது ஸோ இவங்க தனியாக ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படிங்களா. ஸோ அப்போது டொமஸ்டிக் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. இது சைனாக்கு மட்டும் கிடையாது, யூஎஸ்க்கும் இந்த டொமஸ்டிக் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு பாலிசி கொண்டு வந்து trump அவர்கள் நிறைய திட்டங்கள் அங்கே முன்னிறுத்திக்கிட்டு இருக்காரு. முக்கியமாக நிறைய பரஸ்பர வரி விதிப்பு, அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜிக்கல் வாரு, அதை டேரிஃப் வார் அப்படின்னு பல விஷயங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது சைனாவுக்குமே டொமஸ்டிக் ப்ரெஷர் இருக்குது, சேம் டைம் அமெரிக்காவுக்குமே டொமஸ்டிக் ப்ரெஷர் இருக்குது. ஸோ அந்த டொமஸ்டிக் ப்ரெஷர் இருக்கிறதால இரண்டு பேருமே தங்களுடைய பொருளாதாரத்தில், தங்களுடைய உள்நாட்டு பொருளாதாரத்தை பெருக்கிறதுல மிகப்பெரிய ஆர்வம் காட்டுறாங்க. அதுதான் இங்கே மிக முக்கியமாக பார்க்கப்படும். இந்த g twenty அப்படிங்கிறது நிறைய ஒரு இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஜி டுவெண்ட்டியில் நிறைய டிஸ்கஸ் பண்ணப்படும். ஆனால் இப்போ இந்தியாவும் மிகப்பெரிய பங்கு ஆற்றப் போகுது அப்படிங்கிறாங்க. ஆனால் இது அட்வான்டேஜா டிஸ்அட்வான்டேஜா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போது யூஸ்வலாக g twenty மாநாடுகள் என்னென்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை வளங்கள் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ஒரு குளோபல் எக்கனாமிக்கல் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, என்விரான்மெண்ட் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ஒரு கிளைமேட் சேஞ்சை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணாதான் நிறைய விஷயங்களை பேச முடியும். என்னன்னா இதில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த இன்ஃப்ளூயன்ஸ் கம்மியாயிடுச்சுன்னா digital regulation, A I safety, global trade, அதுக்கு சொன்ன கிளைமேட் சேஞ்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணால் மட்டும்தான் ஒரு பேலன்ஸாக இருக்கும். அதை தான் முன்னாடி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இது இன்பேலன்ஸாக இருக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ இதனால் நியூ அலையன்ஸ் க்ரோ ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக க்ரோ ஆகும். யார் யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா பிரிக்ஸ் அண்ட் ஸ்ட்ரெங்தன் இது ஒன்று கிரியேட் ஆக போகுது. And U S A NATO Indo Pacific strengthen இது ஒன்று நிறைய கிரியேட் ஆகும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது மல்டிப்புளாக நிறைய பவர்ஸ் வந்து பிரேக் ஆகும் அப்படிங்கிறாங்க. மல்டிபிள் பவர் பிரேக் ஆகும்போது நிறைய டிசிஷன் மேக்கிங்கில் நிறைய டிலேஸ் ஏற்படும். இந்த செயின் இருக்கு இல்லைங்களா, பொருளாதார ஏற்றுமதி இறக்குமதி செயினில் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். இதனால் பொருளாதாரத்தில் நிறைய விலைவாசி உயர்வுகள் ஏற்படும், வரி விதிப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்னு நிறைய விஷயங்களை இதில் முன் முன்கோடு காட்டுறாங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இந்த மிகப்பெரிய லாஸாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஏன் மிகப்பெரிய லாஸ் அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா தான் இதை வந்து ஆர்கனைஸே பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு எம்ப்ராஸ்மெண்ட்டாக இருக்கும், எப்படா இதை நம்ம வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம், ஒரு எதிர்பார்த்த ஒரு பொலிட்டிக்கல் ஷோவாக இது இருக்காது. ஏன்னா சைனாவும் யூஎஸும் ஒரு இடத்துல கலந்துக்கிறாங்க அப்படின்னா மட்டும்தான் அது மிகப்பெரிய பொலிட்டிக்கல் நியூஸாக இருக்கும். ஆனால் இரண்டு பேருமே இல்லை அப்படிங்கும்போது அங்கே மிகப்பெரிய லாஸ் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. பட் இங்கே ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. ஏன்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தன் ஒன்று உருவாக போகுது. என்னங்க சொல்கிறீங்க, சைனாவும் யூஎஸும் கலந்துக்கல அப்படின்னா ஜி டுவெண்ட்டியில் என்ன மிகப்பெரிய ஸ்ட்ரென்தன் அப்படின்னு, அமெரிக்கா சைனா இந்த இரண்டு நாடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தனிப்பெரிய நாடான இந்தியா தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியாவுடைய அந்த கை ஓங்கி இருக்கும். என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன அட்வான்டேஜ் வரும் அப்படின்னா, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அங்கே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மோடி கவர்மெண்ட்டுடைய வாய்ஸ் அதிகமாகும். India become neutral mediator, Africa Asia bridge role பெரிய அதிகமாகும். குளோபல் சவுத் லீடர்ஷிப் கிடைக்கும். ட்ரேட் நெகோசியேஷன் அட்வான்டேஜ் கிடைக்கும். டெக் சப்ளை செயின் ஷிஃப்ட் இந்தியாவுக்கு ஃபேவராக இருக்கும். சாஃப்டாக சொன்னோம் அப்படின்னா இந்தியாஸ் மோஸ்ட் ஜி டுவெண்ட்டியில் இந்தியா தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இது ரொம்ப பார்க்கும்பொழுது ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸாக இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா ஜி டுவெண்ட்டியில் நம்ம தான் அங்கே ஹீரோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளால் என்னென்ன விஷயங்களை சாதிக்குன்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையுமே சாதிக்கலாம். இது மிகப்பெரிய வாய்ப்பு. மீடியா என்ன சொல்கிறாங்க, அதாவது வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய மீடியா என்ன சொல்கிறாங்கன்னா, குளோபல் பவர் ஃப்ரேமேட்டிங் ஆகுது அப்படிங்கிறாங்க. U S China cold war two point O அப்படிங்கிறாங்க. India take centre stage at G twenty அப்படிங்கிறாங்க. இந்தியா தான் இதை லீட் பண்ணுது அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. சவுத் ஆப்பிரிக்கா ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. யூரோப் கன்சர்ன் பண்ணுறதே கிடையாது. ஜப்பான் ஒரிடாக இருக்காங்க. ரஷ்யா கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது உலக அரசியலில் அடுத்த சாப்டர் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. அந்த சாப்டரில் இந்தியா மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது. இதை பொறுத்திருந்து பார்ப்போம். donald trump அவர்களுடைய முடிவும் சைனா அதிபருடைய முடிவும் எந்த அளவுக்கு சரியானதாக இருக்கும். இதனால் இதை காரணம் காட்டி அடுத்த போர் உருவாகுமா? இந்த போர் உருவாச்சுன்னா இந்தியா சைனா கூட யார் இருப்பாங்க, அமெரிக்கா கூட யார் இருப்பாங்க, இல்லை அடுத்த ஒரு அனுசர நாடுகள் ஏதாவது உருவாகுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. இதனால் உலக பொருளாதாரம், அது மட்டும் இல்லாமல் விலைவாசி உயர்வு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதெல்லாம் பாதிக்கப்பட போகுது. அடுத்தடுத்து பார்ப்போம். ஸோ இந்த ஜியோ பாலிட்டிக்ஸை இந்த மாதிரி டீப்பாக நம்ம அனலைஸ் பண்ணதில் உங்களுக்கு இதில் யாரோடைய கை ஓங்கி இருக்கு, யார் சரியான முடிவை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கருத்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த ஜி டுவெண்ட்டிக்கு சீனா மற்றும் அமெரிக்கா எடுத்த முடிவு சரியான முடிவா? இதனால இந்தியா என்ன மாதிரி விஷயங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த கருத்துக்களை தெளிவாக கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது மாதிரி deep analyse, world politics, geo politics, world news, India news, நம்மளுடைய தமிழ்நாடு பாலிடிக்ஸ், அது மட்டும் ஸ்போர்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, அதுவும் ஒரு eight to ten minutes video பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நானும் vishal saravanan. நன்றி, வணக்கம்.